ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் எட்டாவது ஊதியக்குழுவில் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் மட்டும் இல்லாமல் விடுமுறை தினங்களும் உயரப்போவதாக ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே தெரியக்கூடிய இடத்துல சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை ஊதிய குழுக்கள் அமைக்கப்படுறது வழக்கம். ஸோ அந்த வகையில் தற்பொழுது நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த ஏழாவது ஊதிய குழுவானது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அமலுக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் நிறைவேற இருக்கக்கூடிய சூழலாக நம்ம இருக்கிறோம். ஸோ இந்த நிலைமையில் எட்டாவது ஊதிய குழுவுக்கான பரிந்துரைகள் அனைத்துமே ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நடைமுறைக்கு வரணும். ஆனால் அரசாங்கம் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதான் வந்துட்டு இந்த எட்டாவது ஊதிய குழுக்கான அந்த குழு அமைப்பது தொடர்பான அறிவிப்பு வெளியிட்டாங்க. ஆனால் இன்னும் அதற்கான மெம்பர்ஸ், அதாவது தலைவர்கள், உறுப்பினர்கள் இந்த மாதிரியான எந்த விதமான ஒரு நியமனமும் மேற்கொள்ளப்படாமல் இருக்குது. அதே சமயம் எட்டாவது ஊதிய குழுக்கான அந்த க கமிட்டிகள், அதாவது அந்த கூட்டங்கள் எல்லாமே ஒரு தரப்பில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த நிலைமையில எட்டாவது ஊதிய குழுவில் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்துட்டு எவ்வளோ உயரும் அப்படின்னு பல்வேறு கணிப்புகள் வந்த வண்ணமாக தான் இருக்குது. நம்மளுடைய சேனலில் கூட கடந்த வீடியோக்களை கொடுத்திருந்தோம். அதாவது குறைந்தபட்சம் ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு அப்படின்ற ஒரு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் கண்டிப்பாக இருக்கும். இது அதிகபட்சமாக ரெண்டு புள்ளி ஐந்து ஏழு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய செய்திகளை பார்த்துருப்போம். ஸோ இந்த நிலைமையில தான் எட்டாவது ஊதிய குழுவை பொறுத்த வரைக்கும் சம்பளம் மட்டும் இல்லாமல் விடுமுறை தினங்களையும் அரசு ஊழியர்களுக்கு உயர்த்தி வழங்க அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறதா ஒரு செய்திகள் வெளியாக இருக்குது. பொதுவாகவே அரசு ஊழியர்களுக்கான விடுமுறை தினங்களை பொறுத்த வரைக்கும் சிஎல் சொல்லக்கூடிய கேஷுவல் லீவ் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா ஏண்ட் லீவ் அல்லது பெய்டு லீவ்னு சொல்லக்கூடிய இந்த இடி விடுப்புகள் இருக்கும். அதே போல் மருத்துவ விடுப்பு அப்படின்றதும் இருக்கும். இது தவிர அதாவது ஹாஃப் பேல போ போடக்கூடிய அந்த மாதிரியான விடுப்புகள் இருக்கும். சரியா, அரைச்சம்பள விடுப்பு. இந்த விடுப்புகளை தான் தற்பொழுது ஒரு சில மாற்றங்கள் செய்ய அரசாங்கம் உத்தேசித்திருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ இந்த சிஎல் பன்னிரெண்டு நாட்கள், அதே போல் ஏண்ட் லீவு முப்பது நாட்கள், இந்த மாதிரி விடுமுறை தினங்களை சற்றே உயர்த்தி, அதாவது இப்போ இருக்கக்கூடிய பெரிய அளவில் மாற்றம் இல்லாமல் ஒரு சில தினங்கள், உதாரணத்துக்கு இப்போ முப்பது நாட்கள் பெய்டு லீவ் ஏண்ட் லீவ் இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு சற்று ஒரு ஐந்து நாட்கள் வரைக்கும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள், திட்டங்கள் இருக்கிறதாகவும், அதே போல் சிஎல்ஐ பொறுத்த வரைக்கும் எந்த விதமான மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா சிஎல் பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு நாட்கள் ப்ளஸ் கூடுதலாகவே ஆர்ஹெச்னு சொல்லக்கூடிய ரெஸ்ட்ரிக்டட் ஹாலிடேஸும் ஒரு த்ரீ டேஸ் சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்கள் அரசு ஊழியர்களுக்கு கிடைக்குது. அண்ட் அதே போல் மருத்துவ விடுப்புக்கான அந்த லிமிடேஷன், சர்வீஸை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய அந்த மருத்துவ விடுப்புகளையும் ஒரு சில மாற்றங்கள் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஊதிய குழுவுக்கான பரிந்துரைகள் எல்லாமே நடைமுறைக்கு வரும்போது தான் இதெல்லாம் தெரிய வரும். தற்போதைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் இல்லாமல் ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய தகவல்கள் தான் இதெல்லாம் உயரும் அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த ஊதிய குழு வந்துட்டு முழுமையாக செயல்பட தொடங்கி ஊதிய குழு அரசாங்கத்துக்கு என்ன பரிந்துரை செய்கிறாங்க அப்படின்றதையும், அதை அதே போல் ஊதிய குழுவுடைய பரிந்துரையில் அரசாங்கம் அப்படியே முழுமையாக ஏற்றுக்கிறாங்களா அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இந்த மாற்றங்கள், அது ஊதியத்திலையும் சரி இந்த மாதிரி விடுமுறை தினங்களும் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. தற்போது கிடைத்திருக்கிற ஒரு செய்தி யூகத்தின் அடிப்படையிலான ஒரு செய்தியை மட்டும் தான் நம்ம பகிர்ந்திருக்கோம். இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.